திருச்சிற்றம்பலம். தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. இந்த வரி ரொம்ப நமக்கு மனசை தொற்றுச்சுங்க. மாணிக்கவாசகர் சாமிகள் சிவபுராணத்தில் அப்பவே அருமையாக எழுதிட்டு போயினார். அவர் எழுதலை, இறைவனே வந்து இந்த சிவ திருவாசகத்தை எழுதி கொடுத்துருக்கார். அப்போ எவ்வளவு பெருமை வாய்ந்ததுன்னு பாருங்க. நமது கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே தொடர்ந்து இந்த தேசத்திலே வந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு பல அடியார்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் பல ஆழ்வார் பெருமக்களும் இந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார்கள். பல சித்தர்களும் யோகிகளும் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த வீடியோவில் கருமலை சித்தர் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த நமது நண்பர் மூத்த பத்திரிகையாளர் சங்கரமூர்த்தி அவர்கள் பேட்டி எடுத்தபோது நம்மை அழைத்தார். ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானேன் அப்படின்னு ஆரம்பத்தில் நான் சிவபுராணம் நாலு வரி சொன்னேன். அதனுடைய அர்த்தம், கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்களோட உள்ளத்திலையும் கூட சிவபெருமான் ஒளியா வந்துருவாராமா. அப்படி வந்தவர் தான் நம்ம மூத்த பத்திரிகையாளர் சங்கரமூர்த்தி அவர்கள். அவர் முதல்ல கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தார். அங்கிருந்து அவருடைய வாழ்க்கை தள்ளப்பட்டு அந்த ஆன்மீக பாதையில் இப்போ வந்து இந்த கருமலை சித்தருக்கு ஆசிரமத்தில் செயலாளராக செயல்பட்டுருக்கார். பாருங்க இறைவனோட சித்தம் எப்படி இருக்குன்னு. ஸோ இது ஆன்மீக பூமி, இதை மறுக்க முடியாது. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனையோ பேர் சொன்னாலும் இந்த ஆன்மீக பாதையிலே இறைவனை தேடுவதிலே பல அடியார்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். நம்ம வெள்ளலூரில் பட்டாம்பூச்சி பூங்கா கோவை குளங்கள் பாதுகாப்பு இயக்கத்திற்கும் சார்பாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு எதிர்புறமாக இந்த கருமலை சித்தரோட ஆசிரமம் இருக்குது.
அவர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அவரது தன்னார்வ தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு குரு பூஜை செய்கிறாங்க. அந்த குரு பூஜையில் பல தேசத்திலிருந்து பல இடங்கள்ல இருந்து சிவனடியார்களும் ஆன்மீகத்தில் ஈடுபடுபவர்களும் அந்த குரு பூஜையில கலந்து கொண்டு அவங்களுக்கு வஸ்திரங்கள் கொடுத்து உணவளித்து, அங்கே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சிவன் கோயிலில் எல்லாரும் கூட்டு கூட்டு பிரார்த்தனை செய்து சிறப்பாக வழிபட்டாங்க. அதை நாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ இந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, அடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாந்த கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா.
நல்ல பய பயணம் பண்ணிட்டு இருக்கேன்.
சாமி வணக்கம்.
திருச்சிற்றம்பலம் சுவாமிகள்.
இந்த கருமலை சித்தர் எந்த காலத்துல இருந்தாருங்க? அவருடைய நோக்கம் என்ன? அவருக்கு இன்னைக்கு குரு குரு பூஜை எடுத்திருக்கீங்க. இந்த குரு பூஜையில என்னென்ன பண்ண போறீங்க?
அதாவது கருமலை சித்தர் வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இப்போது பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து சாதுக்கள், சன்னியாசிகள், தவ யோகிகள் என்று பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். மற்றும் பல மாவட்டங்களிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து பக்த கோடிகள் வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருமலை சித்தர் ஆசிரமம் என்பது ஒரு சுமார் இருபத்தி ஏழு தலைமுறைகள் கொண்ட ஒரு மகா குருபுரம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கருமலை சித்தர் சுவாமிகள் வெள்ளை சர்ப்பம் மூலியமாக காட்சிகள் கொடுத்து வரக்கூடிய பக்தர்களின் குறைகளை முழுவதுமாக நிறைவேற்றி அருள்வளித்துக் கொண்டிருக்கின்றார். இங்கே இருக்கக்கூடிய மகா ஸ்ரீ சக்கர பீடத்தில் நாம் தவம் செய்கின்ற பொழுது நம்மளுடைய ஏழு சக்கரங்களும் முழு வீச்சில் தூண்டப்பட்டு குண்டலினி சக்தி வெளிப்படுகின்றது. அதன் மூலியமாக தவ யோகிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. மேலும் மேலும் இந்த லோகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சேவைகளை செய்ய வேண்டும் என்பதே நமது கருமலை சித்தர் ஆசிரமத்தின் நோக்கமாகும். சுருக்கம் சுருக்கம்.
இங்க சுமார் எத்தனை பேரு சன்னியாசிகள் வருட வருடம் வந்துட்டு இருப்பாங்க குரு பூஜைக்கு? இப்ப எத்தனை பேர் வந்திருக்காங்க?
சுமார் ஆண்டுதோறும் சுமார் இந்த குரு பூஜை விழாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சாதுக்கள் கலந்து கொண்டு மகா மகேஸ்வர பூஜையை பங்கு கொள்வார்கள். இதில் வந்து இந்த மகா மகேஸ்வர பூஜை என்பது சிவ வழிபாட்டில் ரொம்ப உச்சகட்டமான வழிபாடு எனப்படும். அதாவது மூன்று தலைமுறைகளுடைய கர்மாக்களையும் பாவங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிபாடு சித்தர்களுடைய குரு பூஜை விழாவில் மட்டுமே அது நடைபெறும், சாத்தியமாகும்.
இப்ப அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பணிவிட செய்வீங்க நீங்க?
இங்கே வரக்கூடிய சாதுக்களுக்கு சிறப்பான முறையில் நமது கருமலை சித்தர் ஆசிரமத்தினுடைய சேவதாரிகள் அன்னதானங்கள் வழங்குவார்கள், சொர்ண தானங்கள் வழங்குவார்கள், வஸ்திர தானங்கள் வழங்கி அவர்களுக்கு முழு மரியாதை செலுத்தி விடுவார்கள்.
இங்க சேவதாரியா பணியாற்றுறாரு. உங்க பேர் சொல்லுங்க.
சக்தி
என்னென்ன பணி செய்யறீங்க?
சாமிக்கு உண்டான பணி எல்லாமே செய்யறேங்க. நாங்க எல்லா பூஜை பண்றேங்க. என்னென்ன எல்லா ஒர்க்கும் பண்ணோம். இந்த வேலை இருந்தாலும் எல்லா ஒர்க்கும் பண்ணுங்க.
சரி சரி. நீங்க முழு நேரமா இங்கேயே தங்கி இருந்து பண்றீங்களா?
இல்ல இல்லைங்க, பக்கத்துல தான் வீடு இருக்கு. நாங்க போயிட்டு வந்துருவோம்.
சரி சரி. சுமார் எத்தனை பேர் இருப்பாங்க இங்க இந்த சேவதாரிகள்?
ஒரு இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க.
ஓ சரி. ஆனா இந்த குரு பூஜை இல்லாம மற்ற நாளுகள்லயுமே இங்க தியானம் பூஜைகள்லாம் நடக்குது.
டெய்லி நடந்துட்டு தான் இருக்குங்க. அன்னதானம் டெய்லி இருக்குங்க. தியானம் பண்ணா எப்பவுமே அவரவர் தியானம் பண்ணிக்கலாம்.
தவத்திரு ஜெகநாத ஜீயர் சுவாமிகளின் அருளுரை.
இன்று சர்ப்பலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் கருமலை சித்தர் உடைய இருபத்தி ஐந்தாவது குருபூஜை விழா யாக வேள்வியுடன் சிறப்பாக நடந்தது. திருவாசக முற்றோதல் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று மதியம் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சாதுக்களுக்கு மகேஸ்வர பூஜையும் ஆடை தானமும் அவர்களுக்கு குரு தட்சணையும் வழங்கி தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டு காலமாக மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கருமலை சித்தர் அவர்கள் மருதமலையிலே தவம் இருந்து வெள்ளலூருக்கு வந்து சமாதியாகி இருக்கிறார்கள். மக்களுக்கு நல்ல ஆறுதலும் வழிகாட்டுதலும் அவர்களுடைய நோய் நொடிகளை தீர்த்து வைப்பதும் அவர்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்ல முறையிலே வழிகாட்டுதலும் இறை சக்தியால் அவர்களுக்கு ஆறுதலையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் அவர்களுக்கு தந்த ஒரு கைகாட்டியாகவும் ஒரு ஏணியாகவும் ஒரு ஆசிரியராகவும் ஆற்றை கடக்கும் ஒரு தோணியாகவும் இருந்து மக்களை வழி நடத்திய ஒரு மாபெரும் சித்தர். அவருக்கு இன்று இருபத்தி ஐந்தாவது குரு பூஜை சிறப்பாக நடக்கிறது. இந்த நேரத்திலே நம் தீபம் சாமிநாதன் ஐயா அவர்களும் இயற்கை திருக்கோயிலை நிறுவியருமான ஐயா சாமிநாதன் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு மிக சிறப்பாக இந்த விழாவை சிறப்பிக்க இங்கே வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். இங்கே வந்திருக்கின்ற சாதுக்களுக்கும் இங்கே பக்த கோடிகளும் அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் நிறைய இறைவன் அருளும் குருவருளும் திருவருளும் கருமலை சித்தரின் அருளும் நிறைய கிடைக்கட்டும் என்று ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு வெறும் சென்னல் ஊடு கயலுகள ஊங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே உப்பிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து இந்த விழாவிலே கலந்து கொண்ட குறும்பபாளையம் ராமசாமி ஐயா மருதமலை அன்னதான கமிட்டி சோமவார விரத அன்னதான கமிட்டியினுடைய உறுப்பினராகிய ராமசாமி ஐயா அவர்களுக்கும் சரவணன் ஐயா அவர்களுக்கும் பழனிமலை ஆண்டவர் முருகன் கோயில் அர்ச்சகராக இருந்து சாமியாகவும் இருக்கின்ற ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் எல்லா வளங்களும் நல நலங்களும் சித்தியாகட்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று வாழ்த்தி அமைகிறோம். சர்வம் கிருஷ்ணமயம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். என் பெயர் முத்துலட்சுமி, காளி உபாசகர். நான் இந்த கோயிலுக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக வர்றேன். குருவோட அருளால் எல்லா வளங்களும் நலங்களும் இங்கே இருக்குது. இங்கே தினமுமே அன்னதானம் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்குது. வர்ற அடியார்கள் எத்தனை பேராக இருந்தாலும் இங்கே தங்குற வசதியும் சரி, அடியார்களுக்கு உண்டான பணிவிடைகளும் சரி செய்யறதுக்கு ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கே இருக்காங்க. இங்கே வர்ற அனைத்து சன்னியாசிகளும் பொதுமக்களும் நலமுறை இருப்பதாக ஐயா எப்போவுமே வெள்ளை நாகம் ரூபமாக பல பேருக்கு காட்சி தந்திருக்காங்க. இது மறுக்க முடியாத உண்மை. பலர்கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம் இங்கே வந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லை, இங்கே கோயிலுக்கு வந்து நான் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு பத்து வருட காலமாக இங்கே நல்லா பணிவிடை செய்தேன். இப்போ நாங்கள் கூட தனியாக ஒரு கோவில் கட்டியிருக்கோம். அந்த அளவுக்கு இந்த இடத்துல மகா சக்தி இருக்குது அப்படிங்கிறத பரிபூரணமாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
புண்பர் தருத்தேனுமணித்த சிவாகி உன் கடலில் தேனமுதத்துணர்வூகி இன்பரசத்தேன் பருகி பலகாலும் எங்கள் உயிர் காதரவுற்றருள்வாயே. கருமலை சித்தரே எங்களுக்கு ஆதரவுற்றருள்வாயே. எங்கள் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. எங்களுக்கு ஆதரவுற்று அருள்வாயே. எங்கள் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே.
Shri Gurubhyo Namaha. Harihi Om Sri Matre Namaha. On the auspicious day of today, here we all the sadhus gathered here, and we are happy to be here on behalf of this so Guru Puja Swamis. So we feel proud, and being a Sanatana Hindu Dharma, him being a sadhu also, we are very feel happy. And the reason that Guru Pujas and all, all these things are happening just because of our ancestors' life. They, they had, they had been doing miracles, and in the wake of wake of and the future generations for the upcoming sadhus, and they had been given so many miracles, and they had proven the God existence to the world. India, a Veda Bhumi, India, a Moksha Bhumi. So once you took a birth in this land, sir, you are auspicious.
In, in terms of or irrespective of caste or wealthy, that you are not considered to be a human being. You will be considered as a human being and you are a soul. You are not at all a body. And enlightenment of that soul, soul is existing and soul only exists. That that perception was our ancestors. They had, they had given us. So we are feel proud that we are our ancestors were saints and sadhus. So, and that's the reason today we are all together gathered here and we are celebrating the auspicious.
Okay.
We are happy and thank you one and all who is participating in this auspicious ceremony, and everyone, we deserve all blessings from the Supreme Lord Arunachala Ishvara.
Thank you.
Namah Shivaya.
நம சிவாய. நன்றி, வணக்கம்.
Swamiji, where are you coming from you?
I'm, I came from Andhra Pradesh soil, and as uh, um, when I was thirteen years, fourteen years old, that I realized a feeling that I want to be like, I want to turn a sadhu life, because real self-realization means that this was this, this body accordingly only prarabdha karma that we are getting this shape.
Okay. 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 Okay.
If this is the one and only one last opportunity, having a human body existing, a soul existing this body, just because of the reason prarabdha karma and this God shape only that. So we are, we, this is the final opportunity to erase our karma and meet moksha is the best opportunity. And we are, we are lucky to be born in this country, and at the same time, it is a final opportunity. So please try to seek for the blessings from mother and father. Mother Ma Durga Devi and father Lord Arunachala Ishwarar. So this is the one and only best opportunity. I realized that was my first feeling. I realized that I turned towards a sadhu and I want to be like.
Okay.
Hari ஓம் நம சிவாயம்.
சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஏகம்பால் அரசே போற்றி, எங்களை எல்லாம் ஆளும் சிவனே போற்றி. ஓம் சகல சங்கல்பாய ஏகதந்தாய நம சிவாய சர்வ மங்களாய மங்கள கணபதி தேவர்க்கும் மூவர்க்கும் யாவர்க்கும் அருள்வாய் ஐயனே போற்றி.
அறம் சார்ந்து செய்தால் சிவம் சார்ந்து வாழலாம். சர்வ மங்களமும் அடியார்கள் எங்கிருந்த போதிலும் சாது சன்னியாசிகள் காட்சி தரும் இடங்கெல்லாம் சாது தரிசனம், பாவ விமோசனம், சர்வ வல்லமையோடு ஈசன் இந்த கலியுகமாக இருந்தாலும் சத்தியுகம் திரதாயுகம் துவாபரகம் கலந்தது. இது சத் கலியுகம். இந்த கலியுகத்தில் அதர்ம நிகழ்வுகள் அதர்மம் ஆயினால் எல்லா நிலையிலும் மாறுபடதாக ஈசன் அவதாரம் செய்யக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆயினால் ரிக்கி அசூர் சாம அதர்வண வேதங்கள் பாராயணம் பண்ணி தச தீட்சைகளும் தீட்சைகளும் சர்வ மங்களமாக எடுத்துக்கொண்ட சாது சன்னியாசிகளுடைய ஆசீர்வாதங்கள் எல்லா நிலையிலும் சர்வ மங்களமாக இந்த ஆசிரமம் மட்டும் அல்ல, சகல உலகிலும் சகல லோகங்களிலும் ஈசனுடைய அருளாசி என்றும் கிருபையோடு சகல சத் சங்கமம் யோகம். ஓம் சர்வமங்கலம் கணபதியே சர்வமங்கலாய நமோ நமக. ஆயுஷ்மான் பவ. திருச்சிற்றம்பலம்.
ஆனால் அந்த ஆசிரமத்துக்கு தொடர்பு கொள்ளணும், நன்கொடை அளிக்கணும், இல்லை வந்து இதில் அனுபவிக்கணும் அந்த பக்தி உணர்வை அப்படின்னா யாரை தொடர்பு கொள்ளணுங்கண்ணா?
நீங்கள் எந்த டைம் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய ஃபோன் நம்பரை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எது வேணாலும் செஞ்சு கொள்ளலாம். Triple nine four eight two one nine three one இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் அன்னதானம் அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு கூட ஏதாவது பண்ணணும்னா கூட தாராளமாக பண்ணலாம். இங்கே வருகின்ற அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா அடுத்த முறை இந்த ட்ரிப் வந்து ஒரு பத்து பேர் வர்றாங்கன்னா அடுத்த முறை பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வரும்போது நூறு பேர் வர்றாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா இங்கே வந்தால் எதுவுமே சித்தி ஆகுது, விருத்தி ஆகுது, என்ன நினச்சிட்டு போகிறாங்களோ அது வந்து ஜெயமாகுது. அதனால் வந்து இந்த கருமலை சித்தர் தியான பீடத்துக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா மறுபடி ம ம மறு மறுவருடம் வரும்போது பத்து பேர் கூட்டிகிட்டு தான் வர்றாங்க. அதனால் வந்து உங்களுடைய இது ச ஜெயமாக வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச என்ன நிதி உதவி செய்ய முடியுமோ அல்லது பொருள் உதவி எது செய்ய வேண்டும்னாலும் சரி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய நம்பர் எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு சேவை செய்வதற்காக நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாதமூர திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாதமூர திருத்தாள் போற்றி. பிள்ளையார் வணக்கம். பிடி அதன் ஒரு உமை குழமில் கரியது. பிடியதன் ஒரு உமை குழமில் கரியது. படிகொடு தனதடி வழிபடும் அவரிட.
न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। शिलागाढहृदये गर्वयुक्तासन् आगतोऽनेन तदा नाहूतं हृदयं तु मे श्रावयत् स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं। शिलागाढहृदये गर्वयुक्तासन् आगतोऽनेन तदा नाहूतं हृदयं तु मे श्रावयत् स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर।
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.